தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. நீர் இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீர் இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? உயிரின் ஊற்றே நீயாவாய், உண்மையின் வழி நீயாவாய். உயிரின் ஊற்றே நீயாவாய், உண்மையின் வழியே நீயாவாய். உறவின் பிறப்பே நீயாவாய், உள்ளத்தின் மகிழ்வே நீயாவாய். நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீர் இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? ஒளியின் சுடரே நீயாவாய், ஒளியின் ஓசையும் நீயாவாய், இசையும் தாளமும் நீயாவாய், ஒளிக்கும் வெண்கலம் நீயாவாய். நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? ஆமாங்க, அவர் இல்லாத நாளும் நாளாகாது. அவர் இல்லாத வாழ்வும் நம்மளுக்கு வாழ்வே ஆகாதுங்க. எல்லா நாளும் அவரோட கிருபை நம்மளை தாங்கணுங்க. அவரோட பிரசன்னம் நம்ம வாழ்க்கையில இல்லாவிட்டா இன்றைக்கும் மறைந்திருப்போம். எல்லாரும் மறந்தே போயிருப்பாருங்க. அவர் இல்லாத நாளை பார்த்தீங்கன்னா அந்த நாள் நாளாகவே இருக்காது. கர்த்தர் நம்மளோடு கூட உலாவுகிற அந்த நாட்கள் ரொம்ப ஆசீர்வாதமாய் எல்லாவற்றிலும் ஒரு பிளசன்ஸை நம்ம பார்க்கிறவர்களாய் இருக்கிறோம். உண்மையும் வழியும் சத்தியமும் நம்மளோட உறவின் பிறப்பும் எல்லாவற்றிலும் அவர் தான். நம்ம ஒளியின் சுடரே அவர் தாங்க. நம்ம நடந்தாலும் உட்கார்ந்தாலும் எந்திரித்தாலும் எல்லாவற்றிலும் நம்மளுக்கு ஜெயத்தை தருகிறவர் நம் கர்த்தர். அவர் இல்லாத நாளே நாளாகாதுங்க. அவரை நாம் அனுதினமும் தேடுகிறவர்களாய் நம்ம மாறும் பொழுது நம்முடைய எல்லா காரியங்களையும் ஆசீர்வாதமாய் ஒரு கிருபையாய் மாற்றுவார். தேவையில்லாத காரணங்களினால் அநேக பேர் நம்மளை எதிர்த்து வரார்களா? தேவையில்லாத காரியங்கள் நம்மளை எதிர்த்து பேசுகிறார்களா? அதை குறித்து கவலைப்படாதீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எல்லாவற்றையும் அந்த நாள் எழுந்தவுடனே கர்த்தர் பாதத்திலே அமரும் பொழுது அந்த ஒரு புது பரிசுத்தத்தையும் அந்த புது பலனையும் பிளஸன்ஸையும் நம்ம பெறுகிறோங்க. அது என் வாழ்க்கையில அநேக நேரமா ரொம்ப நேரம் பாத்தீங்கன்னா தூங்கி கொண்டே இருப்பேன். அதிக நேரம் தூக்கம்னா அவ்வளோ அதிகம் லைக் பண்ணுவேன். தூக்கமே பத்தாது. அப்படி இருந்த காலங்கள்ல கடவுளுக்காக அந்த நாலு டு ஆறு நம்ம ஒதுக்கும் பொழுது அவர் அழகாய் நடத்துகிறவர். அந்த நாள் முழுவதும் நன்மையினாலே மனரம்மியமாய் எங்களை நடத்துகிறார். உங்களையும் நடத்துவார். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறத நீங்க உணர்வீங்க. அந்த நாள் ஃபுல்லா உங்களுக்கு நன்மையாய் முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord.